பாரதமே தேர்தல் புரட்சிக்காக தயாராயிட்டு வருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் மக்களவை தேர்தலை எதிர்நோக்கி மக்களும் காத்திருக்காங்க. இதுவரைக்கும் இல்லாத பெரிய எதிர்பார்ப்பு இந்த தடவை இருக்குது. புதுச்சேரி மட்டும் இதுல விதிவிலக்கா இருக்க முடியுமா என்ன? வாங்க, புதுச்சேரி எந்த அளவுக்கு தேர்தலுக்கு தயாரா இருக்குங்கிறத பார்க்கலாம். காங்கிரஸோட கோட்டைன்னு புதுச்சேரியை சொல்லலாம். அது எந்த வகை காங்கிரஸா இருந்தாலும் சரி, புதுச்சேரி அவங்களுக்கு தான். கடந்த கால வரலாற்றை பார்த்தோம்னா இது நல்லாவே தெரியும். கடந்த தேர்தலில் புதுச்சேரி Lok Sabha தொகுதியில வெற்றி பெற்றவர் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஆர் ராதாகிருஷ்ணன். இவர் முதல் முறையா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நாற்பத்தி ஏழு வயசான ராதாகிருஷ்ணன் பிகாம் எம்பிஏ படிச்சவர். நாடாளுமன்றத்துல இவருடைய செயல்பாடு என்னன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் மோசமா தான் இருக்குது. மொத்தம் ஒன்பது முறை தான் இவர் நாடாளுமன்ற விவாதங்கள்ல கலந்துகிட்டு இருக்காரு. மொத்தம் பதினோரு கேள்விகளை மட்டும்தான் இவர் கேட்டிருக்காரு. ஆனா இவர் நாடாளுமன்றத்துக்கு அதிக அளவுல வந்திருக்காரு. வருகை பதிவேட்டிலையும் பரவாயில்லைன்னு சொல்லலாம். எழுபது சதவிகிதம் இவருக்கு வருகை பதிவேடு இருக்கு. எம்பிக்களுக்கான தொகுதி வளர்ச்சி நிதியை கூட இவர் ஓரளவுக்கு நல்லாவே பயன்படுத்தியிருக்காரு. மொத்தம் பதினேழு புள்ளி எழுபத்தி ஒரு கோடி ரூபாயை இவர் பெற்று தொகுதி வளர்ச்சிக்காக செலவிட்டிருக்காரு. செலவிடப்படாத தொகையா முப்பத்தி ஒரு லட்சம் இருக்குது. கடந்த Lok Sabha தேர்தலில் இவர் சாதாரண வேட்பாளரை எதிர்கொள்ளல. அகில இந்திய அளவுல ஸ்டார் வேட்பாளரா அப்போ போட்டியிட்ட நாராயணசாமியை எதிர்த்து வெற்றி பெற்றவர். காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட நாராயணசாமி அப்போ மத்திய இணையமைச்சராக இருந்தவர். இவரை எதிர்த்து தான் ராதாகிருஷ்ணன் அறுபதாயிரத்து எட்நூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல புதுச்சேரி நிலவரப்படி அங்க மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை ஒன்பது லட்சத்து ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ஏழு. இதுல பதிவான வாக்குகள்ல ராதாகிருஷ்ணனுக்கு கிடைச்ச வாக்குகள் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூற்று இருபத்தி ஆறு. அதுல நாராயணசாமிக்கு ஒரு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு வாக்குகள் கிடைச்சது. கடந்த தேர்தலின் போது புதுச்சேரியில ரங்கசாமியால வீசுச்சு. இதன் காரணமாகவே ராதாகிருஷ்ணன் ஈஸியா வெற்றி பெற்றாரு. மேலும் அப்ப ஆட்சியில இருந்தவரும் ரங்கசாமி தான். எனவே என்ஆர் காங்கிரஸோட வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டதா தான் அப்போ இருந்துச்சு. இப்போ புதுச்சேரியோட நிலைமையே தலைகீழா மாறி இருக்கு. ரங்கசாமி முகவரியே இல்லாம போயிருக்காரு. நாராயணசாமியோட கையும் ஓங்கி இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு. வர Lok Sabha தேர்தலில் இங்க திமுக கூட கூட்டணி வச்சு காங்கிரஸ் தேர்தலை சந்திக்கணும் சொல்லப்படுது. எனவே இந்த தொகுதியில காங்கிரஸே போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. பாஜகவுக்கு இங்க பெரிய அளவுல எந்த முகவரியும் கிடையாது. ஆனா நியமன எம்எல்ஏக்கள் மூலமா ஆளுநர் கிரண்பேடி பாஜகவுக்கு அடித்தளம் அமைக்க முற்படுவதா ஒரு புகாரும் இருக்கு. ஆனா அப்படியே இருந்தாலும் கூட பாஜகவால பெரிய முத்திரை இங்க பதிக்க முடியாத சூழல் தான் காணப்படுது. மேலும் கிரண்பேடி நாராயணசாமியோட முதல் நாள மக்களும் கிரண்பேடி மீது தான் அதிக அளவுல அதிருப்தியில இருக்காங்க. அதுவும் பாஜகவுக்கு பாதகமாகவே முடியும்னு சொல்லப்படுது. முன்பு போல அதிமுக அங்க அதிக பலத்தோட இல்ல. கூடவே அங்க கட்சியில கோஷ்டி பூசலும் அதிகரிச்சிருச்சு. ரங்கசாமியும் ஃபார்ம்ல இல்ல. ரங்கசாமி கட்சி சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ணன் தொகுதிக்கு பெருசா எதுவும் செய்யலைன்னு சொல்லப்படுது.
எனவே காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கிறதாவே கருதப்படுது.